ஓம் ஸ்ரீ மாத்திரே நமக. ஸ்ரீ வராகி அம்மாவை பூஜை செய்தால் நாம் கடன் சுமையில் எவ்வாறு விடுபடலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சோ மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானா கிளிக் பண்ணுங்க. இனிமேல் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்கள் வாழ்க்கை நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்குரிய அதி அற்புத ரகசியங்கள் வெளியிடப்படும். ஒவ்வொரு நிமிடமும் இந்த வீடியோவில் ஒரு சில சூட்சமான விஷயங்கள் ஒளிந்திருக்கும். கடைசி வரை பாருங்க. வணக்கம். சோ panchami குரோதி வருடம் மாசி மாதம் 5ஆம் தேதி 17/2/2025 திங்கட்கிழமை அன்று வருகிறது. பூஜைக்கான நேரம் பார்த்தீங்கன்னா பூஜை 2 நேரம் பண்ணணும், அல்லது அவர் ஒரு சூழ்நிலை பொறுத்து ஒரு நேரம் மட்டுமே பண்ணிக்கலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும், மேலும் இரவு 7:30 மணி முதல் 10 மணி வரைக்கும் நீங்க இந்த பூஜை செய்யலாம். இந்த பூஜை செய்வதால என்னென்ன நன்மை பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் கடன் சுமையிலிருந்து விடுதலை கிடைக்கும், நிதி சிக்கலை நீங்கி செல்வ வளம் பெருகும். சோ வீட்டிலே நீங்க எளிமையான பூஜை நீங்க செய்யலாம். பூஜைக்கு வந்து முக்கியமா சாம்பிராணி வேணும். குங்குளியம், வெட்டி வேறு மற்றும் பால் சாம்பிராணி, குருவேர், கஸ்தூரி மஞ்சள், மட்டிப்பால், செங்காலித்தூள், கருங்காலித்தூள், வசம்பு, தேவதாரு இதெல்லாம் வாங்கி அரைச்சு வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இதை எடுத்து அரைச்சு வச்சுக்கிட்டு அன்னைக்கு தூபம் போடணும். அன்னையிலேருந்து நீங்க டெய்லி இந்த தூபம் போட்டாதான் அம்பாளோட அனுகிரகம் ஆகர்ஷணமாயி நம்ம இல்லத்துக்கு வருவாங்க. அம்பாளுக்கு வந்து பூ செம்பருத்தி, செவ்வரளி, நீல செம்பு புஷ்பம், நீல ஊமத்த, வெள்ளை ஊமத்த, மல்லிகைப்பூ, பிச்சி, காட்டு மல்லி, தெற்றிப்பூ மற்றும் நவரத்ன புஷ்பங்களால் வழிபட்ட அம்பாள் அப்படியே குளிர்ந்துருவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்ததான் அம்பாளுக்கு அபிஷேகம், ருத்ராபிஷேகம், அதாவது குங்குமத்தினால் நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும் அம்பாள் விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க. மேலும் பாத்தீங்கன்னா பால், சந்தனம், பன்னீர், இளநீர், மாதுளை ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸால நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது அம்பாள் உங்க இல்லத்திலே இருப்பாங்க. சோ கடன் நிவர்த்தி செய்ய நாம என்ன செய்யணும்னா, ஒரு கூழாங்கல் வந்து அது வந்து பிரபஞ்சத்தோட சக்தி, வராகியின் சக்தி இந்த கூழாங்கல்ல தான் இருக்கு.
அந்த கூழாங்கல்ல வச்சு நீங்க பூஜை பண்ணா எவ்வாறு அம்பாளோட அனுகிரகத்தை எளிமை பெறலாம் அப்படின்ற பத்தி சொல்ல போறேன். ஸோ இந்த கூழாங்கல்ல நீங்க உருவேற்ற வேண்டியது வராகி மாலை. சரி, வராகி மாலை தான் நீங்க இந்த கூழாங்கல்ல உருவேற்றணும். முதல்ல கணபதி மஞ்சள் பிள்ளையார் படிச்சு கணபதிக்கு வந்து அருகம்புல் சாற்று அவர் தேவையான கொழுக்கட்டை அவல் பொறிகடல் வச்சு படைச்சு தேங்காய் பழம் அவர் தனியா உடைச்சிருங்க. சக்கரை பொங்கல் அவருக்கு நெய்வேத்தியமா வைங்க. வச்சு படைச்சிட்டு நீங்க ஆரம்பிக்கணும். அதாவது கூழாங்கல் பூஜை வந்து பௌர்ணமியிலிருந்தே நீங்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? கூழாங்கல் பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு முன்னாடியே நீங்க எடுத்து வச்சுக்கணும். கூழாங்கலுக்கு முதல்ல எலுமிச்சம்பழம் மற்றும் மஞ்சள் கலந்த நீரால அதை நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தினசரி பௌர்ணமியிலிருந்து பஞ்சமி வர மஞ்சள் பொடி, எலுமிச்சம்பழ சாறு மற்றும் குங்கும நீரால நீங்க அபிஷேகம் பண்ணணும். கம்பல்சரி 5 நாள் பண்ணணும். இந்த மாதிரி 48 தேய்பிர பஞ்சமி நீங்க பண்ணணும். அப்ப தேய்பிர பஞ்சமி 48னா 48 பௌர்ணமிக்கும் பௌர்ணமி ஸ்டார்ட் பண்ணி தேய்பிர பஞ்சமி வர அந்த 5 நாள் மட்டும் நீங்க அதுக்கு அபிஷேகம் பண்ணால் போதுமானது. அதை எடுத்து வச்சுக்கிட்டு 2 கல் வேணும். 2 கல்லையும் 2 கையில வச்சுக்கிட்டு பௌர்ணமியிலிருந்து தினசரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல 2 கையில வச்சுக்கிட்டு நீங்க வராகி மாலை பாடலை வந்து 3 முறை நீங்கள் பாராயணம் பண்ண வேண்டும். காலை இரவு 2 வேளையோ அல்லது ஒரு வேளை மட்டுமோ நீங்க பாராயணம் பண்ண வேண்டும். சரிங்களா? மறக்காம பஞ்சமி அன்னைக்கு தாயாருக்கு மஞ்சள் நூலை ஏலக்காய் 27, 54, 108 எண்ணிக்கையில தாயாருக்கு நீங்க ஏலக்காய் மாலை கட்டி தாயாருக்கு சாட்டணும். ஒரு பித்தளை தட்டுல மருதாணி இலைகளை பரப்பி 7 விளக்கு, 7 விளக்கும் 7 திசை பார்த்த மாதிரி வச்சு நீங்க நெய்யும் இழுப்பனை கலந்து மஞ்சள் திரியிட்டு நீங்க தீபம் ஏற்றணும். சரிங்களா? சோ theipirai panchami 17/2/2025 அன்னைக்கு வருது. இந்த பூஜை ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்க செய்யணும். 48 theipirai panchami செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் உள்ள கடன் பிரச்சனை அனைத்து தீந்துரும். செல்வ வளங்கள் பெருகி வரும். கடன் அடைவதற்குண்டான அற்புத வழி பணம் எந்த ரூபத்திலாவது உங்களுக்கு வந்து சேரும். இது உறுதி. அது மட்டும் இல்லாம ஒரு பிரியாணியில யாருக்கு எவ்வளவு கடன் கொடுக்கணுமோ அவர்களுடைய பெயரும் இன்னாருக்கு இவ்வளவு ரூபா கடன் கொடுக்கணும் அப்படின்னு பிரியாணி இலையில எழுதுங்க. எழுதி தனித்தனியா வைங்க. 4 பேர் கொடுக்கணும், 4 பேர் பேரையும் தனித்தனியா பிரியாணி இலையில எழுதி தனித்தனியா வைங்க. பூஜை முடிஞ்சதும் அந்த பிரியாணி இலையில பச்சை கற்பூரத்துல நீங்க பஸ்பம் ஆக்கிடணும். அந்த பஸ்பத்தை பிரபஞ்சத்தை நோக்கி மொட்டை மாடி சென்று தூவி விடணும். பிரபஞ்சம் ஏத்துக்கும். அங்க அம்பாலே ஆவாகனமா இருந்து உங்களோட கோரிக்கை பிரியாணியில சாம்பல் மூலியமா வாங்கிடுவாங்க. உங்க கடன் பிரச்சனைய தீர்த்துருவாங்க. சோ இதுதான் சொல்லக்கூடிய பூஜை. வராகி மாலை பஞ்சமி அன்னைக்கு 3 முறை பாராயணம் பண்ணணும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலும், இரவு 8 to 10 மணிக்குள்ள அந்த நேரத்திலும் வராகி மாலை 3 முறை கம்பல்சரி பாராயணம் பண்ணணும். இவ்வாறு இங்க 48 நாள் இந்த பூஜை பண்ணீங்கன்னா நிச்சயம் கடன் நிவர்த்தி ஆயிரும். எதிரி தொல்லை இருக்காது. கடன்காரங்களால உங்களுக்கு டார்ச்சரே வராது. எந்த ரூபத்துல செல்வ வளங்கள் வந்தே தீரும். நீங்க ஆசனம் அமர்ந்துதான், நீங்க ஆசனத்தை விரித்து தான் அதன் மேல அமர்ந்து நீங்க வராகி மாலை மந்திர உச்சாடனம் பாராயணம் பண்ணணும். மஞ்சள் அல்லது பச்சை விரிப்பு விரிச்சு அமர்ந்து தான் நீங்க பண்ணணும். தேங்காய் தீபம் 48 தேய்பிறை பஞ்சமிக்கும் நீங்க தேங்காய் தீபம் தான் ஏற்றணும். தேங்காய் 2 தேங்காய் வச்சுங்க, வாழையில விரிச்சு அரிசி பரப்பி செவ்வரளியில மாலை கட்டிய தேங்காய் சுத்தி போட்டுக்கோங்க. நெய்யும் இழுப்பனை கலந்து தீபம் ஏத்துங்க. பச்சை திரியிட்டு தீபம் ஏத்துங்க. படையில வந்து தேங்காய் சாதம் வைங்க. தேங்காய் சாதம் அல்லது லெமன் சாதம் படைச்சு வைங்க. படைச்சு வச்சு பூஜை பண்ணீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில கடன்ற பேச்சே இருக்காது. எழுதி வச்சுக்கோங்க. அம்பாள் உங்க இல்லத்துல வந்து நிறைவு செய்வாங்க. கூழாங்கல் மூலியமா அம்பாள் ஆவாகனமே வருவாங்க. அம்பாளோட சக்தி கூழாங்கல் மூலியமா உங்கள் இல்லத்துக்கு வந்து சேரும். அது கூழாங்கல் மூலியம் வரக்கூடிய சக்தி வந்து வராகி மாலை பாராயணம் பண்றது இருக்கு. ஆத்மார்த்தமா நம்பிக்கையோட கான்பிடண்டா அந்த பூஜை பண்ணுங்க. நிச்சயம் அம்பாள் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் வாழ்க்கையில உள்ள பிரச்சனை எல்லாம் தீரும். எழுதி வச்சுக்கோங்க. மேலும் இதை பற்றி விளக்க வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுக்கு வாய்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, நான் விளக்க சொல்றேன். வணக்கம். இந்த தேய்பிறை பஞ்சமியை பூஜையை சிறப்பா செஞ்சு அம்பாளோட பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகி மணிகண்டன். வணக்கம்.